அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. சதக்கல்லாஹு மௌலானா அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய சகோதரிகளே, நான் முஸ்தகிம் மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. நான் இன்று முக்கியமான ஒரு தலைப்பில் இந்த காணொளியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த தலைப்பை பேசுவதற்கு முன்னால் நான் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நான் பேசக்கூடிய விடயம் இது முக்கியமாக இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா உலமாக்களிடத்திலும் இந்த விடயம் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் பேசுகின்றேன். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் உலமாக்களுக்கு மத்தியிலே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். கட்டாயம் உலமாக்களுக்கு மத்தியிலே இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுமாறு உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். அதாவது இந்த வீடியோ நான் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் சில விடயங்களை தொகுத்து பேசுகின்றேன். அதனால் பேசக்கூடிய விடயத்தை எல்லோரும் கட்டாயம் உலமாக்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டில் இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை வழிநடத்துவதற்காக அவ்வப்போது ஷரியாவுடைய ஷரியாவுடைய விடயங்களை அவர்களுக்கு போதிப்பதற்காக வேண்டி எங்களுடைய நாட்டிலே அகில இலங்கை ஜமியத்துல் உலமா என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கின்றது. இந்த அகில இலங்கை ஜமியத்துல் உலமா நூறு வருடங்களை தாண்டிய ஒரு சங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நூறு வருடங்களுக்கு முன்னால் பஹ்ஜத்துல் காலி பஹ்ஜத்துல் இப்ராஹிமியாவில் அன்றைய உலமாக்கள், அன்றைய மூத்த உலமாக்கள் ஒன்று கூடி அந்த ஜமியத்துல் உலமாவை ஆரம்பி ஆரம்பித்து வைத்தார்கள். அதனுடைய பிரதிபலனாக இன்றும் அதனுடைய நாங்கள் பிரதிபலனை அடைந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள், அவர்கள் விதைகளை போட்டு வைத்தார்கள். இன்று உரமூட்டி மாஷா அல்லாஹ் பெரு விருட்சமாக ஆலமரமாக உருவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அதாவது இந்த நூறு வருடத்துக்குள்ளால பல தலைவர்களை இந்த ஜம்மியத்துல் உலமா கண்டிருக்கின்றது. ஏசிஜேயு என்று சொல்லக்கூடிய அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டாவது தலைவரை பற்றித்தான் நான் பேசப் போகின்றேன். அதாவது இப்போது இருக்கக்கூடிய தலைவர் மறுவா மரியாதைக்குரிய ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்களை பற்றித்தான் பேசப் போகின்றேன். பன்னிரெண்டாவது தலைவராக அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். யார் இந்த ரிஸ்வி முஃப்தி? இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள் கண்டி மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டார்கள் கொண்டவர்கள். கண்டி மாவட்டத்திலே பிறக்கின்றார்கள். இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய தம்பதியினருக்கு புதல்வராக ரிஸ்வி முஃப்தி அவர்கள் பிறக்கின்றார்கள். அறுபத்தி ஐந்து முதல் இவருடைய கல்வி பின்புலத்தை எடுத்துக்கொண்டால் அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஏழு வரை கண்டி கிங்ஸ்வுட் கல்லூரியில் படிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் மார்க்க கல்வி படிக்க வேண்டும் என்ற தாகம் ஏற்பட்டு இலங்கையில் ஒரு சில கல்வி கல்விக்கூடங்களில் கல்வி கற்று அதற்கு பின்னால் பாகிஸ்தான், கராச்சி, இந்தியா போன்ற இடங்களில் என்ன செய்தார்கள்? புகழ்பெற்ற கல்லூரிகளில் மார்க்க கல்வியை கற்கின்றார்கள். கராச்சியிலே சிஹாவு சித்தாவை முடித்துவிட்டு அதே கல்லூரியில் இஃப்தா க இஃப்தா கற்கை நிறைய பூர்த்தி செய்து இலங்கையில் முதலாவது முஃப்தி என்ற நாமத்தை சூடிக்கொண்டு இலங்கைக்கு வருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இலங்கையில் தௌரத்துல் ஹதீஸ், தஹசுஸ், அதே போன்று இஃப்தா போன்ற கலைகள் உருவாகுவதற்கு காரணம் முக்கியமான காரணகர்த்தாவாக இரு இருக்கக்கூடியவர் எங்களுடைய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவர் அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள். He can speak multi language. அதாவது அவருக்கு பல வகையான மொழி திறமைகள் அவரிடத்திலே இருக்கின்றது, அவரிடத்திலே பொதிந்திருக்கின்றது. தமிழ், அரபு, ஆங்கிலம், சிங்களம், உருது மற்றும் பாரிசி இது போன்ற பல மொழிகள் மொழி திறமையுடையவராக இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள் இருக்கின்றார்கள். நல்ல கல்வி புலமை உள்ளவர், நல்ல மொழி புலமை உள்ளவர். இப்படி பார்க்கும் பொழுது சகல விடயத்திலும் திறமை வாய்ந்த ஒரு தலைவர் தான் இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பல நாடுகளுக்கு மார்க்க மார்க்க பணிக்காக, சமய பணிக்காக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு நாடுகள், ஆப்பிரிக்கா நாடுகள், யூரோப் நாடு, நார்த் அமெரிக்கா, ஏன் இன்னும் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏன் சென்றிருக்கின்றார்கள்? For the purpose of Islamic awareness, இஸ்லாமிய நெறிமுறைகளை போதிப்பதற்காக, இஸ்லாத்தை போதிப்பதற்காக வேண்டித்தான் இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள் இந்த மத்தி இந்த முழு உலகத்துக்கும் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்களை எடுத்துக்கொண்டால் பல பதவிகளை வகிக்கின்றார்கள், வகித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலதை மட்டும் நான் தொட்டு கொண்டு போகின்றேன். அமானா investment, Amana Takaful, B O C Islamic unit, அதே போன்று கடல் கடந்தும் பல பதவிகள், member of Sharia board of Maldives Islamic Bank, அதே போன்று அட்வைசர் இசூமி என்டர்பிரைசஸ் ஜப்பான், இப்படியான பல பதவிகளில் அவர்கள் பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இவருடைய சிறப்பம்சத்தை எடுத்துக்கொண்டால் he has done more than twenty-five thousand lectures in the last three decades in promoting peace and coexistence in the community locally as well as internationally. அதாவது இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் முப்பது வருஷமாக இருபத்தையாயிரத்துக்கும் அதிகமாக அதிகமான விரிவுரைகளை, அதாவது சகவாழ்வு பற்றிய விரிவுரைகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று எனக்கு வாசிக்க கிடைத்தது. அன்புக்குரிய இவருடைய சிறப்பம்சம் அந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, Mufti has also selected among the five hundred most influential Muslim scholars worldwide by the Royal Islamic Study Study Center Jordan. அதாவது ஜோர்டானில் நடைபெற்ற ஒரு ஆய்வில் ஐநூறு இஸ்லாமிக் ஸ்கோலர் ஸ்கோலர்ஸ், அதாவது அறிவாளிகளில், இஸ்லாமிய அறிவாளிகளில் ஐநூறு பேர்களில் ஒருவராக இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? முற்றத்து மல்லிகை மணப்பதில்லை. முற்றத்து மல்லிகை யாருக்காவது மணக்குமா? மணக்காது. அதே போலதான் இன்று எந்த அளவுக்கென்றால் பொதுமக்கள் எல்லோரும் அல்ல, ஒரு சாரார் ஒரு சாரார் இந்த ரிஸ்வி முஃப்திய அதே போன்று உலமாக்களை கேவலப்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஒரு சிலர்களுக்கு உலமாக்கள் என்றால் கேவலமாக பேச வேண்டும். உலமாக்களை கேலியாக கேவலமாக பேசாவிட்டால் அவர்களுக்கு அந்த சாப்பாட்டில் உப்பில்லாத மாதிரி. நாங்கள் பார்க்கின்றோம், முகப்புத்தகங்களை பார்த்தாலும் ரிஸ்வி முஃப்தியுடைய கேவலமான கேலி சித்திரங்கள், கேவலமான பேச்சுக்கதைகள், கேவலமான கிரிட்டிசம், அதாவது விமர்சனங்கள், இப்படியான பலவிதமான விமர்சனங்களை மக்கள் இன்று பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்கள் அவர்களை.
நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். நேற்று நேற்றுக்கு முந்தைய தினம் முகப்புத்தகத்திலே நான் ஒரு விடயத்தை வாசித்தேன். எப்படியான ஒரு விடயம் என்றால், அது ஃபேக் ஐடியை உருவாக்கிவிட்டு அந்த ஃபேக் ஐடியின் மூலமாக என்ன செய்திருக்கின்றார் ஒருவர், அந்த அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தியை பற்றி கேவலமாக பேசியிருக்கிறார். எந்த அளவு கேவலம் என்றால், அன்புக்குரியவர்களே, இவர்கள் இல்லாமல் இல்லாமல் போகும்போதுதான் முஸ்லீம் சமூகத்துக்கு விமோசனம் கிடைக்கும் என்று ரிஸ்வி முஃப்தி அவருடைய ஃபோட்டோ புகைப்படத்தை போட்டு அப்படியே ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கின்றார். ரிஸ்வி முஃப்தி இல்லாமல் போனால்தான் நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் விமோசனம் கிடைக்கும் என்று மிக மோசமாக எழுதியிருக்கின்றார். ஏன் அவ்வளோ அவர் மோசமான ஒரு மனிதரா? ஏன் அவ்வளோ அவர் என்ன செய்திருக்கின்றார்? நாட்டு மக்களுக்கு என்ன அநியாயம் செய்திருக்கின்றார் என்று சிந்திக்க வேண்டும். அவர் வந்ததற்கு பின்னால் தான், அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்னால தான், அதாவது ஒரு இடத்திலே குறுகிய வட்டத்திலே இருந்த ஜமியா, நான் மூத்தோர்களை மூத்த உலமாக்களை நான் மோசமாக பேசவில்லை, அவர்கள் செய்த சேவையின் காரணமாகத்தான் இன்று இந்த ஜமியத்துல் உலமா பெரு விருட்சமாக ஆல மரமாக வேரூன்றி அதாவது பல விருட்சமாக காணப்படுகின்றது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், அவர்கள் அவர்கள தகுதிக்கு ஏற்றவாறு செய்தார்கள். ஆனால் இரு அதாவது பன்னிரெண்டாவது தலைவர் வந்ததற்கு பின்னால தான் இந்த ஜம்இய்யத்துல் உலமா பெரிய ஒரு நிறுவனமாக காலூன்றி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இருபத்தி நாலு மாவட்டங்கள், இருபத்தி நாலு மாவட்டங்களிலும் மாவட்ட அதாவது மாவட்ட ஜம்இய்யத்துல் உலமாக்கள் ஆரம்பத்தில் இப்படியாக இருக்கவில்லை. அதே போன்று இருபத்தி நாலு மாவட்டங்களிலும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிளை ஜம்இய்யத்துல் உலமாக்கள். உதாரணமாக அனுராதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கெக்கிராவையுடைய கிளை, அனுராதபுரத்துடைய கிளை, நொச்சியாகமையுடைய கிளை, அதே போன்று ஹொரோபத்தானையுடைய கிளை, மதவச்சியுடைய கிளை, இப்படியாக நாச்சியாதீவு கிளை, இப்படியாக பல கிளைகள் ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பல கிளை ஜம்இய்யத்துல் உலமாக்கள் இரு பல கிளைகள் இருக்கின்றது. இவர் தலைவராக உருவாகிய வந்ததற்கு பின்னால அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, பல பிரிவுகள் பல சேவைகள் இந்த ஜம்இய்யத்துல் உலமாவின் மூலமாக நடந்திருக்கின்றது. ஆனால் அது அது மக்களுக்கு தெரியாது. ஏன் அடுத்தவர்கள் ஏதாவது ஒரு பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் கொடுத்து விட்டால் அதுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மீட்டினும் அதுவும் இதுவும் செய்வார்கள். ஆனால் இந்த ஜம்இய்யத்துல் உலமாவை பொறுத்தவரையில், இந்த உலமாக்களுடைய சங்கத்தை பொறுத்தவரையில் உலமாக்கள் எதை செய்தாலும் பெரிசா பப்ளிசிட்டி பண்ண மாட்டார்கள். ஏதோ அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றோம், அல்லாஹுக்காக வேண்டி செய்வோம், எங்களுக்கு நன்மை கிடைக்கட்டும் என்று செய்து விட்டு முடித்து விடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸையோ அதாவது பத்திரிகையாளர் மாநாட்டையோ இப்படியாக ஏற்பாடுகள் செய்ய மாட்டார்கள். நாங்கள் பார்க்கலாம், இந்த அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவில் எடுகேஷன் கல்விக்கென்று ஒரு குழு இருக்கின்றது. அதே போன்று ஃபத்வாவுக்கென்று ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஹலாலுக்கென்று ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஹிலால், அதாவது பிறை பார்ப்பதற்கென்றே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. பப்ளிகேஷன், அதே போன்று மக்தப், எல்லோருக்கும் தெரியும், சில காலங்களுக்கு முன்னால் மக்தப் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை ஒரு மத்ரஸா மா அதாவது பல் அதாவது கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு மக்தப் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கினார்கள். ஆனால் பெற்றோர்கள் எல்லோருமே, அதிகமான பெற்றோர்கள் வெறுத்தார்கள். யாருதான் வெறுத்தாலும் அந்த மக்தபுடைய பாடத்திட்டத்தை நான் வெறுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பாடத்திட்டம் தான் இந்த மக்தபுடைய பாடத்திட்டம். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் அந்த மக்தபுடைய பாடத்திட்டத்தில் ஒழுங்காக கற்றிருந்தால், ஐந்து வருடம் ஆறு வருடம் கற்றிருந்தால் அதிகமான நாலேஜ், மார்க்கத்துடைய கல்விகள், மார்க்கத்துடைய அறிவுகள் அந்த பிள்ளைக்கு வந்திருக்கும். ஆனால் பெற்றோர்கள் புறக்கணித்தார்கள். பெற்றோர்கள் சொன்னார்கள் என்ன, எங்களுக்கு ஐநூறு ரூபாய் கட்ட முடியாது, அறுநூறு ரூபாய் கட்ட முடியாது, இது ஜெம்மியாவுக்கு லாபத்துக்காக வேண்டித்தான் செய்திருக்கின்றார்கள். இல்லை, ஜெம்மியாவுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை இந்த இதில். ஆனால் கல்வி கற்றுக் கொடுத்த உலமாக்களுடைய குறைகள் இருக்கலாம், ஜெம்மியாவுடைய குறையும் அல்ல, மக்தப் கிதாபுடைய குறையும் அல்ல. கல்வி கற்றுக் கொடுத்த உலமாக்களுடைய குறை இருக்கலாம், அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்று ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு இரண்டு மணித்தியாலத்துக்கென்று இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த மக்தபுக்கு மாதாந்தம் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கொடுப்பதற்கு எல்லோருமே மறுத்தார்கள். அதனால் மக்தப் முறியடிக்கப்பட்டு விட்டது, இல்லாமலாக்கப்பட்டது. அதே போன்று பார்க்கின்றோம், ப்ரொபகேஷன் என்று சொல்லக்கூடிய பிரச்சாரத்துக்கென்று ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இஸ்லாமிக் எக்கனாமிக் அண்ட் ஃபைனான்ஸ், இஸ்லாமிய வியாபாரம் மற்றும் அதே போன்று ஃபைனான்ஸ் நிதி, இவைகளுக்கென்றே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சோசியல் சர்வீஸ், அதாவது பொது சேவை, இவை இதற்காக வேண்டிய ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கவுன்சில் அண்ட் கோஆபரேஷன், சகவாழ்வு என்று சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது, கோ எக்ஸிஸ்டன்ஸ். அதே போன்று யூத் அஃபேர்ஸ், இளைஞர் விவகார அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது, அதற்கென்று உல வாலிபர்களுக்கென்றே. அதே போன்று அன்புக்குரியவர்களே, உலமா வெல்ஃபேர், அதாவது உலமாக்களுடைய நலன்புரி, உலமாக்களை கண்காணிப்பதற்கென்று அந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவில் ஒரு டிவிஷன், ஒரு ஒரு சில உலமாக்கள் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படியாக இருபத்தி நான்கு மணித்தியாலம் அவர்கள் சமூகத்துடைய சிந்தனையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எடுத்துக்கொண்டால் அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால் பெரிய ஒரு executive members team, executive team இருக்கின்றது. அந்த எக்ஸிகட்டிவ் மெம்பர்ஸ் மாற எடுத்துக்கொண்டால் உண்மையிலே அவர்கள் இஸ்லாமிய அறிவில் மிகவும் ஆழமான அறிவுள்ளவர்கள் தான் அந்த அந்த டீமில் இருக்கின்றார்கள். They are immense scholars in spiritual field in Sri Lanka. உதாரணத்துக்கு நான் ஒரு சிலர்களை சொல்லுகின்றேன். வேரியஸ், அதாவது பல கொள்கையுடையவர்கள் அந்த அந்த எக்ஸிகட்டிவ் மெம்பர்ஸாக இருக்கின்றார்கள். அஷேக் அகார் முகமது அவர்கள், நலீமி அவர்கள், அவர்கள் மாஷா அல்லாஹ் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவோட உப தலைவர்களில் ஒருவராக இருக்கின்றார்கள். அதே போன்று ஹசரத் ரிலா ஹசனி மஹ்தூமி ஹசரத் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய உப தலைவர்களில் ஒருவராக இருக்கின்றார்கள். அதே போன்று கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மிகவும் அறிவு அறிவு உள்ள ஒரு ஒரு பொக்கிஷன்தான் ஹாஷ் அஷேக் ஹாசிம் ஷூரி அவர்கள். இவர்களும் ஜம்மியத்துல் உலமாவில் ஒரு உறுப்பினராக இருக்கின்றார்கள். அதே போன்று அஷேக் தாசிம் கஃபூரி ஹசரத் அவர்கள், இவர்களும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவில் ஒரு உறுப்பினராக. அதே போன்று அஷேக் நௌஃபல் கஃபூரி அவர்கள், இவர்களும் ஒரு அதாவது அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவில் ஒரு எக்ஸிகட்டிவ் மெம்பராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக எடுத்துக்கொண்டால் ரிஸ்வி முஃப்தி இவர் ஒரு தப்லீக்வாதியாக இருக்கலாம். அதே போன்று அடுத்தவர்களை பாருங்கள், இவர்கள் பல கொள்கையுடையவர்கள். எல்லோரையும் அனுசரித்து எல்லோரையும் ஒன்றாக வைத்து கொண்டு எல்லோரையும் எல்லோருடைய மசூராக்களையும் ஏற்றுக்கொண்டு மசூராக்களையும் கேட்டுக்கொண்டு அழகான முறையில் இந்த சமூகத்தை வழிநடத்தி கொண்டு அந்த ரிஸ்வி முஃப்தி அவர்கள் ஹசரத் அவர்கள் தலைமை பதவி எடுத்ததிலிருந்து செய்து கொண்டு போகின்றார்கள். ஆனால் ஒரு சிலர்களுக்கு இதனை பார்த்து ஜீரணிக்க முடியாது. இந்த ரிஸ்வி முஃப்தி அவர்களை தலை எவ்வளோ காலம் தலைவராக இருக்க வேண்டுமா? இருந்த காலம் போதும். ரெண்டாயிரத்தி மூன்று முதல் இன்று வரைக்கும் இருக்க வேண்டுமா? கொஞ்ச நாள் இருந்தால் போதாதா? ஏன் தகுதியுள்ளவர்கள் இருந்தால் என்ன? இதை பொதுமக்களுக்கு இந்த விடயத்தை பேச முடியாது. உலமாக்கள் அதனை பேசி தீர்த்து கொள்வார்கள். ரிஸ்வி முஃப்தி நிரந்தரமாக இருக்க வேண்டுமா அல்லது வேறு யாராவது வர வேண்டுமா என்று அது உலமாக்கள் முடிவெடுப்பார்கள். அது அதற்குள்ள எக்ஸிகட்டிவ் கமிட்டி இருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்துடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்கள் சென்றுதான் அந்த நிர்வாக தலைவர், செயலாளர், பொருளாளர்களை தெரிவு செய்வார்கள். மாறாக அவர்களுக்கு நினைத்த மாதிரி ரிஸ்வி முஃப்திக்கு நான் தலைவராக வர வேண்டும் என்று அவர்களுக்கு தலைவராக வர முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்துடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் சென்று அந்த வாக்கெடுப்பின் மூலமாகத்தான் தலைவர் தெரிவு செய்யப்படுவார், செயலாளர் தெரிவு செய்யப்படுவார், பொருளாளர் தெரிவு செய்யப்படுவார். ஒருவர் சில தினங்களுக்கு முன்னால் முகப்புத்தகத்தில் பேசியிருக்கின்றார். எப்படியா எப்படி என்றால், நான் அவரை கண்ணியப்படுத்துகின்றேன். அவர் ஒரு நல்லது நல்ல ஒரு சிறந்த ஒரு மனிதர். சமூகத்துக்காக வேண்டி அந்த கொரோனா விடயத்தில் கொரோனா மரணங்களுக்காக வேண்டி அதிகமாக பாடுபட்ட சகோதரர். அவர் பேசி பேசிய ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அவர் இப்போதே முடிவு செய்து விட்டார், தலைவராக ரிஸ்வி முஃப்தி தான் மீண்டும் தலைவராக தெரிவு செய்யப்படுவார்.
செயலாளராக இப்போ இருக்கக்கூடியவர் கீழே இறங்குவார். முர்ஷித் முலஃபர் ஹசரத் அவர்கள் மே அந்த செயலாளர் கதிரையில் ஆசனத்தில் ஏறுவார். அதே போன்று பொருளாளராக இருக்கக்கூடிய டாக்டர், அவருடைய பெயர் மறந்துவிட்டது, அவர் கீழே இறங்குவார். அதற்கு பதிலாக வேறொருவர் மேலே ஏறுவார். இவர் வாக்கு போட்டு இவர் முடிவு செய்து விட்டாரா? இல்லை. ரிஸ்வி முஃப்தி தலைவராக வந்தால் அவர் பொருத்தமானவர் தான். அகார் முகமது சேர் பொரு தலைவராக வந்தால் அவர் பொருத்தமானவர் தான். இது உலமாக்கள் பார்த்து கொள்ளட்டும். ஏன் உலமாக்களுடைய விடயத்தில் நீங்கள் இந்த த போக்னோஸ் மூக்கை நுழைய போக்கு போகின்றீர்கள்? மூக்கை நுழைக்க வேண்டாம். உலமாக்களுடைய விடயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். உலமாக்களுடைய கோபங்களை யாரும் சம்பாதிக்க வேண்டாம் தயவு செய்து. ஏன் முர்ஷித் அஷேக் முர்ஷித் முலஃபர் அவர்களும் தகுதியானவர் மாஷா அல்லாஹ். அதே போன்று இப்போது இருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடியவர் மாஷா அல்லாஹ் நல்ல திறமை வாய்ந்த ஒருவர் தான் அர் அஷேக் அர்க்கம் நூர் ஆமித் அவர்கள். யார் தலைவராக செயலாளராக தெரிவு செய்யப்பட்டாலும் இன்ஷா அல்லாஹ் ஜம்இயா ஒழுங்காக நடைபெற்றால் அதுவே போதும். ஒழுங் ஒழுங்காக நடைபெற்றால் அதுவே போதும். அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் வந்தாலும் நான் ரிஸ்வி முஃப்தி வாதியும் அல்ல, யூசுப் முஃப்தி வாதியும் அல்ல, அகார் முகமது அகார் முகமது முஃப்தி அகார் முகமது வாதியும் அல்ல, அதே போன்று அர்க்கம் நூராமித் வாதியும் அல்ல, அதே போல நான் முர்ஷித் முலஃபர் வாதியும் அல்ல. நான் அதாவது பொதுவாக பேசுகின்றேன், விமர்சிக்க வேண்டாம், விமர்சனங்களை விடுங்கள். விமர்சனம் எதற்கு எடுத்தாலும் ரிஸ்வி முஃப்தி விமர்சனம். Please, my humble request, don't criticise our Islamic leaders deliberately. If you speak about others, you are the responsible for those words. அதாவது குர்ஆனில் ஒரு இந்த வசனம் இருக்கின்றது, மா எல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் angel Raqib Atid, they have been noticing you what you speak. எங்கள் மலக்குமார்கள் ரகீப் அதீத் என்று சொல்லக்கூடிய மலக்குமாறு நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களையும் வார்த்தைகளையும் நோட்டீஸ் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலமாக்களுடைய சாபத்துக்கு உலமாக்கள் சாஃப் சாஃப் சபிக்க மாட்டார்கள். உலமாக்களுடைய சாபத்துக்கு தயவு செய்து ஆளாகி விடாதீர்கள். இந்த கலீஃபா கிங் என்று சொல்லக்கூடிய போலி ஃபோர்ஜ் அக்கவுண்டில் வரக்கூடியவர் மிகவும் மோசமாக ரவுஃப் ஹக்கீமை பற்றியும் ரிஸ்வி முஃப்தியை பற்றியும் சிலர்களை பற்றி மோசமாக சித்தரிக்கின்ற சித்தரித்திருக்கின்றார். அதே போன்று இன்னும் ஒரு சிலர்கள் இவர்களை பற்றி சித்தரிக்கின்றார்கள். ஏன் ரிஸ்வி முஃப்தி மட்டும்தானா? நான் இந்த சில விடயங்களை பேசிவிட்டு முடிக்கின்றேன், நீளமாகின்றது. இந்த ரிஸ்வி முஃப்தி மட்டும்தானா அகில இலங்கை ஜமியத்துடைய இந்த தலைவராக மல பல காலங்கள் இருக்கின்றார்கள்? நீங்கள் சார்ந்த அரசியல் கட்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் அரசியல் கட்சிகள் இருக்கின்றது. உங்களை சார்ந்த தலைவர்கள், உங்களுடைய கட்சியுடைய தலைவர்கள் எத்தனை வருடங்களாக இருக்கின்றார்கள்?
உதாரணமாக எங்களுடைய கௌரவ முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் அஷ்ரஃப் மர்ஹூம் அஷ்ரஃப் அவர்கள் மரணித்த இன்று வரைக்கும் தலைவராக இருக்கின்றார். அவர் சேவை செய்யாவிட்டாலும் என்னை தெரிந்ததற்கு தெரிந்தவர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒழுங்கான சேவை செய்தவர் அல்ல. சேவை செய்யாவிட்டாலும் ஏதோ ஒரு முஸ்லீம் உம்மாவுக்கு பிரயோசனம் அவரால். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பேசுகின்றாரா இல்லையா? இதற்குத்தான் இப்பொழுது முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவை. இன்று அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனிகளாக இருக்கின்றார்கள். கையையும் கட்டி காலையும் கட்டி வில விலங்கிடப்பட்டிருக்கின்றது அவர்களுடைய வாய்க்கு, அவர்களுடைய வாய்க்கு பூட்டு போடப்பட்டிருக்கின்றது. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் இன்று ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய வாய்க்கு பூட்டு போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் திறமையானவர். அதே போன்று பாருங்கள், எல்லா கட்சிகளிலும் தலைவர்களாக பல வருடங்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று பெரும்பான்மை கட்சிகளில் எத்தனையோ பேர் தலைவராக இருந்த இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியில் ஒருவர் தலைவராக எத்தனையோ வருடம் இருந்து மரணித்ததற்கு பின்னால்தான் அவ் இன்னொருவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் ரிஸ்வி முஃப்தி மட்டும் நீங்கள் இவ்வளவு காலம் தலைவராக இருக்க வேண்டுமா? இவ்வளவு காலம் தலைவராக இருக்க தலைவர் த தகுதியானவர் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. மஸ்ஜிதுகளின் ஆயுட்கால தலைவர்கள் இல்லையா? மதரசாக்களின் ஆயுட்கால தலைவர்கள் இல்லையா? ஏன் உங்களுடைய கண்ணுக்கு இவர் மாத்திரம் குத்துகின்றது? நான் இதுவரையில் ரிஸ்வி முஃப்தியோடு நேரடியாக பேசியும் இல்லை, நேரடியாக ஒரு வார்த்தை பேசியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இதை பற்றிய தொகுப்பை எடுப்பதற்காக வேண்டி அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவோட பல முறை தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்தும், செயலாளர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டும், அதே போன்று பதவி தாங்கினவர்களுக்கு தொடர்பு கொண்டும், ஆனால் ஒரு யாருமே இந்த டீட்டெயிலை தரவில்லை. என்னுடைய முயற்சியின் காரணமாக நான் பலர்களுக்கு டெலிஃபோன் தொடர்பு கொண்டு ஒருவர் என்ன எனக்கு இதனுடைய சில விடயங்களை தந்தார். அடுத்த விடயங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக தொகுத்து இன்று பேச வேண்டும் என்ற முடிவெடுத்து தான் இன்று பேசுகின்றேன். அன்புக்குரியவர்களே, எனவே யார் தலைவராக வந்தாலும் முஸ்லிம் உம்மா சரியான முறையில் வழிநடாத்தப்பட்டு பட்டால் அது போதும். ஆனால் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீர்கள். எதிர்காலங்களில் ஜெமியாவுடைய தெரிவுகள் இருக்கலாம். அந்த தெரிவில் அல்லாஹுடைய ஏற்பாட்டில் எப் என்ன இருக்கின்றதோ அதுதான் நடக்கும். அல்லாஹுடைய ஏற்பாட்டில் யார் தலைவராக வர வேண்டும், யார் செயலாளராக வர வேண்டும், யார் பொருளாளராக வர வேண்டும், யார் எக்ஸ் எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ஸாக வர வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். அல்லாஹ் முடிவு செய்யாவிட்ட முடிவு செய்யாமல் ஒன்றும் உலகத்தில் நடப்பதில்லை. அல்லாஹ் முடிவு செய்யாவிட்டால் பழுத்த மலை பழுத்த இலையும் கூட கீழே விழாது என்று நாங்கள் நம்பியிருக்கின்றோம். அப்படி நம்பியிருந்தால் ஏன் இப்படியான மோசமான பேச்சுக்களை முகப்புத்தகத்தில் எழுதுகின்றீர்கள்? ஏன் இவ்வளவு சித்தரிக்கின்றீர்கள்? ரிஸ்வி முஃப்தி எப்போ பார்த்தாலும் ரிஸ்வி முஃப்தியை பற்றி கிரிட்டிசைஸ் கிரிட்டிசைஸ் பண்ணுகின்றார்கள். ஒன்றுமே தெரியாதவர்கள், மார்க்கத்தில் ஜீரோ, மார்க்கத்தில் ஜீரோ, மார்க்கத்தில் ஒன்றுமே இல்லை, புத்து மண். அவன் என்ன செய்கின்றான்? இந்த பெரிய அறிவாளிகளை, இந்த பெரிய உலமாக்களை கிரிட்டிசைஸ் பண்ணுகின்றான். அப்படி என்றால் உன்னுடைய குடும்பம் கேவலமாக்கப்படும், உங்களுடைய குடும்பங்கள் கேவலமாக்கப்படும். ஒவ்வொரு ஊர்களையும் பாருங்கள், உலமாக்களை கேவலப்படுத்துகின்றார்கள், உலமாக்களை கிரிட்டிசைஸ் பண்ணுகின்றார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதிகமானவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்களை கிரிட்டிசைஸ் பண்ணுகின்றார்கள். எனவே தயவு செய்து இந்த உலமாக்களுடைய விடயத்தில் யாரும் விளையாடாதீர்கள். இந்த ரிஸ்வி முஃப்தி பெரியோர் அறிவாளி, முற்றத்து மல்லிகை மணப்பதில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, ஒருவருடைய இரு இழ இழந்ததற்கு பின்னால தான் அவருடைய பெருமதி எங்களுக்கு தெரியும். ஒருவர் இருக்கும்போது அவருடைய பெருமதி எங்களுக்கு தெரியாது. அதனால் யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீர்கள், யாரும் தவறாக பேசாதீர்கள். எதிர்காலத்தில் நடப்பது நடக்கட்டும். அதை பத்தாயிரம் உலமாக்கள், நானும் இன்னும் மெம்பர்ஷிப் எடுக்கல, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவில் நானும் இன்னும் மெம்பர்ஷிப் எடுக்காத நாற்பத்தி ஆறு வயதை தாண்டிய ஒரு ஆலிம், விளங்கிச்சா? அதனால் நான் மெம்பர்ஷிப் எடுக்கல. மெம்பர்ஷிப் எடுத்தவங்க மாத்திரம் பத்தாயிரத்துக்கு அதிகம். அந்த மெம்பர்ஷிப் எடுத்த உலமாக்கள், ஏனைய உலமாக்கள் அதனை பார்த்து கொள்ளட்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.